சர்வதேச மகளிர் தினம் ஒவ்வொரு ஆண்டும் மார்ச் 8ஆம் தேதி கொண்டாடப்படுகிறது. மார்ச் 8, 2024க்கான சர்வதேச மகளிர் தினத்தின் கருப்பொருள் பெண்களின் முன்னேற்றத்திற்கான முதலீடு மற்றும் அவர்களின் வளர்ச்சி என்பதாகும். இந்த நிகழ்வை குறிக்கும் வகையில் சென்னை பாதுகாப்பு கணக்குகள் கட்டுப்பாட்டாளர் CDA அலுவலகத்தில் பணிபுரியும் பெண் ஊழியர்களுக்கு 1 மார்ச் 2024 முதல் கதை, கவிதை, கட்டுரை, பாரம்பரிய விளையாட்டுகளான பல்லாங்குழி, தாயம், கோலம் மற்றும் பல்வேறு விளையாட்டுப் போட்டிகள் நிகழ்ச்சிகள் நடத்தப்பட்டன. இதன் இறுதி நிகழ்வாக 08.03.2024 அன்று நடைபெற்ற விழாவிற்கு திருT.ஜெயசீலன், IDAS Chennai பாதுகாப்பு கணக்குகள் கட்டுப்பாட்டாளர் அவர்கள் தலைமை தாங்கினார். இவ்விழாவில் சென்னை பாதுகாப்பு கணக்குகள் கட்டுப்பாட்டாளர் அலுவலகத்தில் சிறப்பாக பணி செய்த 9 பெண் அலுவலர் மற்றும் ஊழியர்களுக்கு நினைவு பரிசுகள் வழங்கி கௌரவித்தார். சென்னை பாதுகாப்பு கணக்குகள் கட்டுப்பாட்டாளர் அலுவலகத்தில் 20 வருடங்களாக பணிபுரியும் மாற்றுத்திறனாளியான திருமதி செல்வி Senior Auditor கௌரவிக்கப்பட்டார் என்பது குறிப்பிடத்தக்கதாகும். பெண்கள் தினத்தை முன்னிட்டு நடத்தப்பட்ட பல்வேறு போட்டிகளில் வெற்றி பெற்றவர்களுக்கு பரிசுகள் வழங்கப்பட்டன. மேலும் இவ்விழாவில் பாட்டு, பாரம்பரிய நடனம் போன்ற பல்வேறு கலாச்சார நிகழ்ச்சிகளும் நடைபெற்றன.
One of the Women Achievers Award. I feel very, very happy and honored and privileged to receive this award on this occasion. If few people become victorious, our controller has in his name, he is always victorious and makes others victorious. Being a visually challenged person, I received many appreciation, but no recognition which our CDA has given. The sun goes around, sun and the moon goes around, around and round, life as well as we do our duties in day-to-day life. பூமி தாய்க்கு இல்லை ஓய்வு, அதே போல இந்த பூமியில் பிறந்த பெண்களுக்கும் இல்லை ஓய்வு. அழகும் வளமும் ஆன்மீக நலமும் நிறைந்த இப்புண்ணிய பாரதத்தில் பிறந்த பெண்களாகிய நாம் பூச்சிட்டுகளாய் வலம் வந்து புயலாக வரும் துன்பங்களை எதிர்த்து போராட நாம் எப்போதும் பொறுமையுடன் காத்திருக்க வேண்டும். ஆண்களை விவிலியத்திலே ஆண்டவன் என்று பெண்கள் அழைக்கிறார்கள். நம்ம யாரும் ஆண்கள் ஆண்டவனை போலதான். ஆண்டவன் எப்படி அவர் விருப்பத்தை போல நம்மை நடத்துகிறார்கள், அதே போல் நம்மை நம்ம வீட்டிலும் நாட்டிலும் குறிப்பாக நம்ம அலுவலகத்திலும் ஆளும் நம்மை ஆளும் நமது ஆளுநர், நமது கண்ட்ரோலர், அவருடைய ஆசீர்வாதத்தோடு இந்த நன்னாளில் உங்கள் அனைவருக்கும், மகளிராகிய அனைவருக்கும் இந்த நன்னாளில் Women's Day வாழ்த்துக்களை சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி.
In the department, but we have not been recognized in such a open forum because our category has always, always been very rare. So we actually play a very vital link in the department, in the sense that we act as a via media from CDA to all the officers and all the staff members. But I really thank our Honorable CDA for having selected my category, and I believe it's an honor for the entire stenographer community for today. And I would like to thank all my seniors and under whom I have worked, and all my colleagues, and also all my mentors who have made me the person I'm standing before you today. I'm really privileged to be before you. So thank you so much for giving me this opportunity and for choosing me for this award. Thank you one and all. Happy Women's Day to all.
ஒரு பெண் இருக்கும் பொழுது எத்தனை பெண்கள் சைக்கிள் கத்துக்கும் போது அப்பா எத்தனை அப்பா பின்னாடி உட்கார்ந்துருக்காங்க. விழுகிறதுக்கு முன்னாடியே கைகள் விழுந்து மனசு விழுந்து அப்படியே தாங்கி பிடிப்பாங்க. அப்படி விழுந்தா கூட உடனே எடுத்துக்கிட்டு தொடச்சு விட்டு ஹாஸ்பிட்டலுக்கு ஓடி மாத்திரை மருந்து வாங்கிட்டு வந்து தடை விட்டு கடைசி வரை அந்த புண் கருப்பு நிறம் ஆகும் வரை மனதுல ரணத்தோடு இருந்தவங்க எத்தனை அம்மா அப்பாக்கள் இருக்கிறாங்க. உங்களுக்கு தெரியாதுங்க. எத்தனையோ முறை நீங்க நல்ல ஸ்கூல்ல படிக்கணும், கல்லூரியில படிக்கணும், எத்தனை பேர்கிட்ட காலில் இல்லாத குறை கடனை வாங்கி, பேங்க்ல கடனை வாங்கி, ஆபீஸ்ல ஜிபிஎஃப் போட்டு பக்கத்துல கடனை வாங்கி, வட்டி இல்லாத கடனை வாங்கி, அது எல்லாத்தையும் தெரியாத அளவு துண்டை போட்டு பவுடர் போட்டு மூஞ்சில போட்டு மறைச்சுக்கிட்டு மனதை கூட சொல்லாமல் அந்த ரணத்தை மனதிலே வைத்து சொன்ன எத்தனை அப்பாக்கள் நிறைய பேர் இருக்காங்க. தான் ஆடவில்லை என்றாலும் தன் சதை ஆடுன்னு சொல்ற அளவுக்கு நேரம் பார்க்கும்போது அக்கா அண்ணன் தம்பி அக்காவை திட்டினாலும் சரி தங்கச்சி திட்டினாலும் சரி இன்டெரக்டா அக்காவும் தங்கச்சி நல்லா இருக்கும்னு சொல்ற எத்தனை சகோதரர்கள் உங்களுக்கு இருக்காங்க. எல்லாமே சப்போர்ட்டா தான் இருந்தாங்க. எங்க பிரச்சனை, திருமணம் ஆன பிறகு வருகின்ற கணவன் மனைவியை தாயாக நினைக்க மறந்து விட்டான், சகோதரியாக நினைக்க மறந்து விட்டான், அக்காவாக நினைக்க மறந்து விட்டான், மகளாக நினைக்க மறந்து விட்டான். அன்றிலிருந்தான் குழப்பங்கள் விவரமாகிறது. வந்த மனைவி கூட வந்த கணவனை தந்தையாக ஒரு முறை நினைத்திருந்தால் எல்லா தர்க்கங்களும் முடிவுக்கு வந்திருக்கும். அந்த நிலைகளை மாற்ற வேண்டும் என்பதற்காக தான் இந்த அரசாங்கம் இன்வெஸ்ட் இன் உமன் அப்படின்னு சொல்றது. பெண்களிடம் முதலீடு செய்யுங்கள், உங்களுடைய நேரத்தையும் உங்களுடைய பணத்தையும் பெண்களின் வளர்ச்சிக்காக பெண்களின் முன்னேற்றத்துக்காக செலவிடுங்கள் என்று சொல்கிறது. எனவே இந்த தருணத்தில் பெண்மை வாழ்க என்று கூத்திடுவோமடா என்று சொல்லக்கூடிய கவிஞன் கூட ஒரு ஆண்தான். மங்கையராய் பிறப்பதற்கே நல்ல மானிடம் செய்ய வேண்டுமாமா என்று சொல்லக்கூடிய ஒரு கவிஞன் கூட ஒரு ஆண் தான். இன்றைய ஆண் உலகம் உங்களை அழகுபடுத்தி பார்க்க விரும்புகிறது. அதை நீங்கள் புரிந்து கொண்டு நீங்களும் எங்களுக்கு ஒத்தாசையாக இருந்தால் உலகத்தில் நாம் இருவரும் சிறகொட்டி பறக்கலாம். பறவை பறக்க வேண்டும் என்றால் இரண்டு இறக்கை தேவை. ஓசைகள் வர வேண்டும் என்றால் இரண்டு கைகள் தேவை. தோப்பு மரம் என்று சொன்னால் குறைந்தது ஒரு மரங்களுக்கு மேலே அதிக மரங்கள் தேவை. எனவே ஒன்றாக இருந்தால் உயர்வு என்று கூறி வாய்ப்பு கொடுத்த அனைவருக்கும் நன்றி கூறி பெண்மை வாழ்க பெண்மை வெல்க என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.